1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 11வது வசனம். ஆவியானவருடைய அபிஷேகம் பெற்றிருந்தால் என்ன நடக்கும்? 1 கொரிந்தியர் 12:11.
அந்த ஒரே ஆவியாரே இவற்றையெல்லாம் செயல்படுத்துகிறார்.
நல்லா கவனிங்க. கொடைகள் பல, இதான் அதனுடைய அதிகாரம். 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் என்ன சொல்லுது? கொடைகள் பல, பலதரப்பட்ட கொடைகள் இருக்கு. நீங்க இதை ஆழமா கவனிக்கணும். ஒருவருக்கு ஆறுதலாக பேசுகிற கொடையை கடவுள் கொடுத்திருக்கிறார். அது பரிசுத்தாவியின் கொடையா இல்லையா? ஏம்மா, ஒருவருக்கு ஆறுதலா பேசுற கொடையை கடவுள் கொடுத்திருக்கிறார். இது பரிசுத்தாவியின் கொடையா இல்லையா? கொடைதான். ஒருத்தருக்கு இரக்கம் காட்டுகிற கொடையை கொடுத்திருக்கிறார் கடவுள். அதுவும் ஆவியானவருடைய கொடையா இல்லையா? ஒருத்தருக்கு உதவி செய்கிற கொடையை கடவுள் கொடுத்திருக்கிறார். அது ஆவியானவருடைய கொடையா இல்லையா? அப்ப கொடைகள் பல, அதுல ஒண்ணுதான் அந்நிய பாஷை. இருங்க, அதுல ஒண்ணுதான் அந்நிய பாஷை. ஏன் நம்ம ஆளுங்க அந்நிய பாஷையை மட்டும் அழுத்தி அதிகமா பேசுறாங்க, மற்ற கொடையை பத்திலாம் பேசுறதே இல்லை? பல கொடைகள் இருக்குல்ல, ஏன் அந்நிய பாஷை கொடையை பத்தி மட்டும் அதிகமா பேசுறாங்க? ஏன் மற்ற கொடைகளை பற்றி பேசுவது கிடையாது? பிரியமானவர்களே, அதுதான் நம்ம நல்லா உற்று கவனிக்க வேண்டியது. தங்களுடைய தற்பெருமையை வெளிப்படுத்துவது மற்ற கொடைகளில் வெளிப்படாது. ஆறுதலாக பேசுகிற ஒரு கொடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல தன்னுடைய தற்பெருமை வெளியில வராது. உதவி செய்கிற கொடை, அதுல கூட சில பேர் தற்பெருமை வெளிப்படுத்துவாங்க, பேர் வெளியில சொல்லிப்பாங்க, தம்பட்டு அடிப்பாங்க. இரக்கம் காட்டுகிற கொடை, நன்மை செய்கிற கொடை, இப்படி பல கொடைகள் இருக்கு. எதுல தன்னை பெருமையாக காட்டிக்கொள்ள முடியும்? அந்நிய பாஷை கொடையில தான் காட்டிக்க முடியும் இல்லையா? அதுல தான் மற்றவங்களை விட நான் கொஞ்சம் பெட்டர்னு காட்ட முடியும். அதனால தான் பேசுறாங்க. உண்மையா நம்பிக்கையிலேயோ பக்தியிலேயோ பேசல. உண்மையாகவே அந்நிய பாஷை கொடை பெற்றிருக்கிறவங்க எப்படி பேசுவாங்கன்னு சொல்றேன். அதுவும் ஒரு கொடை தான், நான் இல்லைன்னே சொல்லலையே. அந்நிய பாஷையும் ஒரு கொடை தான். ஆனா அதை எப்படி பேசணும்னு பைபிள் சொல்லியிருக்கு, அதை நான் சொல்றேன்.